இங்கே tiruchengode சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரூஃப் கான்கிரீட்டுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கோம். நம்ம வந்து ஸ்டீல் ஒர்க்கை பற்றி ஒவ்வொரு விஷயமா வந்து பார்த்துட்ருக்கோம். இப்போ வந்து இதில் கிராங்க் ஹைட்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இங்கே எல்லாமே நமக்கு வந்து ரூஃப் கான்கிரீட்டோட திக்னஸ் வந்து 6 இன்ச்சு வரும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி இந்த கிராங்க் உயரத்தையும் நம்ம பிளான் பண்ணி அடிச்சுக்கணும். இது வந்து Crank rod நம்ம அங்கே பட்டையில் போட்டு வளர்ப்பாங்க. ஸோ அங்கேயே வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துடணும். இப்போ நமக்கு கீழே கவர் வந்து பார்த்திங்கன்னா 3/4 இன்ச்சு ஆட்டோமேட்டிக்காக எல்லாத்துலேயும் கொடுத்துருவோம். டாப்பில் மேக்ஸிமம் நம்ம கூடுதலாக தான் வைப்போம். எதனாலன்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து ராடு மேலே ராடு ஏறும். இது எக்ஸாம்பிளுக்கு இந்த இடமே நம்ம பார்க்கலாம். இப்போது இங்கே ஒரு பீம் போகுது. ஸோ அது மேலே இந்த பீம் போகுது, அது மேலே இந்த ராடு உட்காருது. ஸோ நம்ம அப்படி பார்க்கும்போது நமக்கு மேலே உயரம் அதிகமாக வந்துடும். ஸோ இந்த இடம் பார்த்திங்கன்னா நமக்கு 5 இன்ச்சு கிட்டே வந்துடுதுங்க இல்லையா? மேலே காங்கிட்டு நமக்கு 1 இன்ச்சு வந்துடும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு ராடு எக்ஸ்போஸ் ஆகாது மேலே. அதாவது திக்னஸ் கம்மியாக இருந்துச்சுன்னா நமக்கு தண்ணி பெனிட்ரேட் ஆகி ராடு கரோடு ஆகிறதுக்கெலாம் வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நம்ம இந்த மாதிரி கிராங்க் ஹைட்டை வச்சுக்கிறோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பார்த்து பார்த்து பண்ணும்போது நம்ம பில்டிங்கோட ஸ்டெபிலிட்டி நல்லாயிருக்கும், quality நல்லாயிருக்கும். அந்த வகையில் நம்ம வந்து இங்கே consultation சர்வீஸ் தந்துகிட்ருக்கோம். ஸோ என்னோடய சூப்பர்வைசிங்கில் இந்த மாதிரி விஷயம்லாம் பார்த்து பார்த்து எடுத்து வந்துட்ருக்கோம். உங்களுக்கும் இந்த சர்வீஸ் தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்பிளே நம்பர் இருக்குது. இந்த சர்வீஸ் வந்து பார்த்திங்கன்னா Thanjavur, Mannargudi, சென்னை, திருவள்ளூர், ஜெயங்கொண்டம் இந்த ஏரியாவில் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணலாங்க.